ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, பொதுவான உலகியல் நன்மை விஷயத்திற்காக, சோசியல் வெல்ஃபேர், சமூக மேன்மைக்காக சில பதிவுகளை நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்று நம்ம பார்க்கறது மருத்துவ உதவி பெறுகின்ற ஆலோசனை எண், மெடிக்கல் ஹெல்ப்லைன் நம்பர். தமிழக அரசு ஒரு நம்பரை கொடுத்துருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணோம்னாக்கா மூன்று விதமான உதவிகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஒன்று, தகவலை தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாவது, ஆலோசனை பெறலாம். மூன்றாவது, புகார் தெரிவிக்கலாம். Information, advice, complaint. இது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இது அரசு சார்ந்த மருத்துவமனைகளுக்கு பொருந்தும், ப்ரைவேட்டு மருத்துவமனைகளுக்கு இது பொருந்தாது. ப்ரைவேட் மருத்துவமனைனாக்கா சிஎம்சில் நம்பருக்கு கால் பண்ணி சில தகவல்களை சொல்லலாம், இல்லை புகார்களை தெரிவிக்கலாம், எதனா சொல்லலாம். முதல்ல 104 அதனுடைய தன்மை என்ன அப்படின்றது பார்ப்போம். இது எல்லா விதமான அரசு மருத்துவமனைகளுக்கும் பொருந்தும். PHC primary health centre, GHC government health centre, மாவட்ட வாரியாக இருக்கின்ற பெரிய ஆஸ்பத்திரின்னு சொல்கிற மருத்துவமனைக்கும், கிராமப்புறத்தில் இருக்கின்ற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருந்தாலும் அதற்கும் இது பொருந்தும். என்னுடைய அனுபவத்தை நான் ஒன்று சொல்லிக்கிறேன். நான் வாழ்கின்ற இடத்துல அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பிரைமரி ஹெல்த் சென்டர் இருக்குது. அந்த இடத்துல சித்த மருத்துவம் இருக்குது, பிசியோதெரப்பி இருக்குது, நேச்சுரோபதி இருக்குது, யோகா தெரபிஸ்ட் இருக்காங்க. இப்படி எல்லா விதமான தன்மையும் இருக்குது. எப்பொழுதுமே ஒரு சில நேரங்களில் நாங்கள் முன்னாடி அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லாத தன்மையில் இருக்கின்ற பொழுது இரவு நேரங்களில் போனால் மோஸ்ட்லி மருத்துவர்கள் இருக்கிறது இல்லை. ஒரு சில இடங்களில் பொதுவாக நம்ம பார்க்குறது. ப்ளஸ் ஓபி சீட்டு கொடுக்குற டைமு மக்கள் நிறைய பேர் வந்து உட்காந்துட்ருப்பாங்க, இஷ்யூவே பண்ண மாட்டாங்க. அவங்க எப்போ விரும்புகிறாங்களோ அப்போ கொடுப்பாங்க. எமர்ஜென்சின்னு ஒரு வாட்டி நம்ம நெபுலைசேஷன் வீசிங் ரொம்ப அதிகமாகி குழந்தைக்கு எடுத்துகிட்டு போகும்போது அதெல்லாம் இப்போ வைக்க முடியாதுங்க, அந்த ரூம்லாம் பூட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னாக்கா டியூட்டி டாக்டர் யார் அப்படின்னு கேட்ட பிறகு சாவி எடுத்துன்னு வந்து திறந்து வச்சு விட்றாங்க. சரி, இது ஒரு பக்கம். நம்ம என்ன பண்ணோம், இடுப்பு வலி, ஷோல்ட்ரு பெயின் அப்படின்னு சொல்லிட்டு பிசியோதெரபிஸ்ட்டை பார்க்குறதுக்காக அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு போனாக்கா எந்த நாளில் அங்கே இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த நாளும் அங்கே இல்லை. எப்போ பார்த்தாலும் அவர் ரூம் பூட்டிகிட்டே இருக்கும். நம்ம என்ன பண்ணோம், சரி, ஆலோசனை வாங்கலாம் வாங்கலான்னு கேட்டோம். பர்சனலாக ஒரு தடவை நம்பர் வாங்கி அவருக்கே கால் பண்ணி கேட்போம் அப்படின்னாக்கா, நாங்கள் வர்றதில்லைங்க, நாங்கள் ஏரியா டியூட்டிக்கு போய்டுவோம், ஏரியா டியூட்டிக்கு போய்டுவோம் அப்படின்றாங்க. ஏரியா டியூட்டிக்கு போய்டுவோம் அப்படின்னாக்கா எங்கள் ஏரியாவுக்கு ஒரு தடவை கூட வந்ததே இல்லையே மாதத்தில், நான் வந்து இங்கே 4 வருஷம் ஆச்சு, அப்படி எந்த ஏரியாவுக்கு நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது சரியான தகவல் இல்லை. அப்போ உங்களை எப்போ பார்க்குறது அப்படின்னாக்கா, இந்த டைமுக்கு நான் வருவேன், கையெழுத்து போடுவேன், போயிடுவேன், என்னை பார்க்கணுன்னா ப்ரைவேட்டில் வந்து பாருங்கள் அப்படின்ட்டு ப்ரைவேட் கிளினிக் வச்சுருக்கிறார். அங்கே வர சொல்கிறார் அவர். சரி, அதனால் நம்ம என்ன பண்ணோம், யோசித்து 104 நம்பருக்கு கால் பண்ணோம். கால் பண்ணி என்னங்க அப்படின்னாக்கா, மாதிரி நான் டாக்டர் விஜயகுமார், இந்த ஊர்லேருந்து பேசுகிறேன், ஆரம்ப சுகாதார நிலையம் ஒன்று இருக்குது, இங்கே நான் இந்த மருத்துவரை பார்க்கணும், ஆலோசனை பெறணும்னு இருக்கிறேன், அவர் எப்பயுமே இருக்கிறது இல்லைங்க அப்படின்னு சொல்லும் போது அது கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அவங்க தரப்பில் இருந்து சொல்லும் போது வந்து அதான் ஒத்துழைப்பு அவங்களுக்குள்ளே இருக்கும் இல்லையா, அவங்க வந்து அவருக்கு தனியாக ரூம் கொடுக்கல, இது கொடுக்கல அப்படின்னோடனே தனியாக ரூம் கொடுக்க சொல்லி ஆக்ஷன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாங்க. அதன் பிறகு கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் வந்து நம்ம யோகா தெரபிஸ்ட் ஒருத்தரை பார்க்கலான்னு போனாக்கா 10:45க்கு வராரு அவர். நம்ம எதிர்க்கவே நம்ம போகிறோம், அவ்வளோ சீக்கிரம் போய் உட்காந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக போகிறோம், நம்ம நேரம்லாம் முக்கியம் இல்லை. 10:45க்கு வரார். அப்புறம் அதையும் ஒரு கம்ப்ளைண்ட்டாக எடுத்துன்னு போயிட்டாங்க. பிளாக் மெடிக்கல் சூப்பர்வைசர்கிட்ட சொன்னோடனே கூப்பிட்டு வார்ன் பண்ணுறாரு. வேறு என்ன சார் குறை இருக்குது அப்படின்னாக்கா, இதெல்லாம் நம்ம எடுத்து சொல்கிறோம். அப்போது அட்டண்டன்ஸை பார்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு, ஆனால் நான் வந்து இந்த டாக்டர் எத்தனை மணிக்கு வந்தாருன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அப்போ அட்டண்டன்ஸ் எங்கே வச்சுக்குது? எல்லாருக்கும் விசிபிளாக வச்சுருக்குது. எப்போ வேணால் அந்த ரூமுக்கு போகலாம், எப்போ வேணால் கையெழுத்து போட்டு வரலாம் அப்படின்னாக்கா அது என்னங்க அப்படின்னு கேட்குறோம். அதையும் ஒரு புகாராக நம்ம கொடுக்கும்போது இப்போ பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் தம்பு இம்ப்ரெஷன் வச்சுட்டாங்க. நைட் டியூட்டி அதே மாதிரி டாக்டர் வர்றதில்லை அப்படின்னு புகார் கொடுக்கும்போது அங்கேயும் இப்போ வந்து நைட் ஷிஃப்ட்டில் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. முதல்ல சிஸ்டர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க, நர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. இப்போது டாக்டர்ஸ் வர வச்சுருக்கிறாங்க. குறிப்பாக சரியான முறையில் வராங்க போகிறாங்க அப்படின்னு பதிவு செய்கிறதுக்காக அரசு தரப்பில் இருந்தே என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்கா, நம்ம புகார் கொடுத்த உடனே ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கும்போது பெரிய அளவில் அது மாவட்ட ஆட்சித்தலைவர் ப்ளஸ்ஸு சுகாதாரத்துறை இது மாதிரி எல்லா இடத்துக்கும் போனதுனால சிசிடிவி கேமராவே வச்சுட்டாங்க இப்போது. அதனால் தெளிவாக இருக்குது, எல்லா விஷயமும் இப்போ ப்ராப்பராக நடக்குது. அந்த ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் நம்ம மேலே கோவங்கள் இருக்கும், மனஸ்தாபங்கள் இருக்கும். இருந்தாலும் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதவி கிடைக்கக்கூடிய சூழல்கள் உண்டு. நானே நிறைய ஒரு வாட்டி போனேன், குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு அழைச்சிட்டு போகும்போது டியூட்டி டாக்டர் இல்லை.
டாக்டரை பார்க்கணுங்க அப்படின்னாக்கா சொல்லுங்கள் என்னங்க அப்படின்றாங்க. டாக்டரை பார்க்கணுங்க, டியூட்டி டாக்டர் யார் அப்படின்னாக்கா அப்புறம் சிஸ்டர் கால் போட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் பேசிவிட்டு, சார் ஒரு டெத்து எமர்ஜென்சின்னு வந்துட்டேன், எப்பயுமே இது மாதிரி தான் இருக்குது, எமர்ஜென்சின்னு போனீங்க இல்லையா, சொல்லிட்டு போனோம்ல, ஆல்ட்ரு பண்ணி விட்டு போனோம்ல அப்படின்னு சொல்லும் போது மறுபடியும் அமுச்சு வைக்கிறாங்க. புது டாக்டர் ஒருத்தரை வேறு எங்கேருந்தோ பக்கத்துலேருந்து அமுச்சு வச்சாங்க. அப்புறம் அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் நாங்கள் பார்த்துக்கிட்டு வந்தோம். அதுக்கு பிறகு 104ல் கம்ப்ளைண்ட் பண்ணி சொன்ன பிறகு ப்ராப்பராக நடக்குதுங்க. ஏற்கனவே அது நடந்திருக்கலாம், இப்போ அது ப்ராப்பராக நடக்குது. எனக்கு அதிகமான நிலைகளில் அங்கே தொடர்பு இல்லை அப்படின்னா கூட ஏழை எளிய மக்களுக்கு பெரும் உதவியாக இருக்குது. சில இடத்துல நல்ல விஷயங்களுக்காக நம்ம முயற்சிகள் எடுக்கின்ற பொழுது மனஸ்தாபங்கள் வர செய்யும். சில பேர் நம்ம வெறுப்புணர்ச்சி காமிப்பாங்க. சமூகத்தில் இவர் மட்டும் பாடுறா, எப்போ பார்த்தாலும் இதையே சொல்லிகிட்டு இருக்கிறார் அதையே சொல்லிகிட்டு இருக்கிறாருன்னு தெரிஞ்சவங்களும் சொல்லுவாங்க, மற்றவங்களும் சொல்லுவாங்க. இருந்தாலும் உலக நன்மைக்காக நம்ம எடுக்கின்ற ஒரு முயற்சி, சிறு முயற்சி. எங்கேயுமே நான் போகிறது கூட வந்து பார்த்துட்டு கேட்குறேன் அப்படின்றத விட நான் எங்கெல்லாம் இன்வால்வ் ஆகிறேனோ அந்த இடத்துல நடக்கின்ற தவறுகளை நான் சுட்டி காட்ட தவறியதே இல்லை. ப்ரைவேட் மருத்துவமனையில் சில பிரச்சனைகள் வந்தாக்க அதுக்கு என்ன நம்பர், என்ன ஆக்ஷன்ஸ் எடுத்தாங்க, அதில் எப்படி அதிகாரிகள்லாம் கையை கட்டிக்கிட்டு தடுமாற்றத்தோட மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்ற சில சூட்சுமத்தை பார்ப்போம். என்ன தான் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் ஒரு சில பேர் வந்து தன்னுடைய சூட்சும அறிவால் சட்ட ஓட்டைகளில் தப்பிக்கிற முயற்சியில் இருக்கிறாங்க. அதையும் உடைத்து எறியலாம் நல்ல நிலையில் நம்ம செயல்பட்டால். அப்போ அந்த 104 அப்படின்றது நீங்கள் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது, அரசு சார்ந்த மருத்துவமனைகள் இருக்குது, இல்லாட்டி கவர்மெண்ட் பெரிய ஆஸ்பத்திரி இருக்குது, கவர்மெண்ட் ஹெல்த் சென்டர் இருக்குது, பிரைமரி ஹெல்த் சென்டர் இருக்குது அப்படின்னாக்கா அதை சார்ந்து எந்த கேள்வி ஒன்றாலும் நீங்கள் கேட்கலாம். மருத்துவர் எத்தனை மணிக்கு வரணும், எத்தனை மணிக்கு போகணும், ஷிஃப்ட் டைமிங் என்ன, ஓபி சீட்டு எப்போ தருவாங்க, என்னென்ன மருத்துவ ஆலோசனை வழங்கக்கூடிய மருத்துவர்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க, இது மாதிரி தகவல்லாம் கூட நீங்கள் பெறலாம், இன்ஃபர்மேஷன்ஸ் பெறலாம். அட்வைஸ், எனக்கு வந்து மன உளைச்சலாக இருக்குது, தற்கொலை எண்ணங்கள் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது உடல் உபாதைகள் இருக்குது, கர்ப்பிணி பெண்கள் நான் ரொம்ப தூரம் போயிட்டு தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய சூழல், பிரைமரி ஹெல்த் சென்டர்லேருந்தே எனக்கு ஒரு 3 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது, எமர்ஜென்சி அப்படின்னாக்கா இந்த நம்பருக்கு கால் பண்ணி உதவிகளை கேட்கலாம். கம்ப்ளைண்ட் அப்படின்னும் போது புகார்களை நம்ம கொடுக்கலாம். இப்படி இந்த 104 அப்படின்னு சொல்கிறது அற்புதமான ஒரு எண்ணாக இருக்கிறது. மருத்துவமனை, அரசு மருத்துவமனை சார்ந்த எந்த புகாராக இருந்தாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நம்ம தெரிவிக்கலாம். நம்மக்கிட்ட ஃபீட்பேக் அவங்க கொடுப்பாங்க, என்ன செயல்பாடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ 104 அப்படின்னு சொல்கிறது மருத்துவ இன்ஃபர்மேஷன் அட்வைஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர். என் வாழ்க்கையில் நடந்த சில சூட்சுமத்தை நான் பதிவு செய்திருக்கிறேன்.
எல்லோருமே இதை பயன்படுத்தணும். மக்கள் வந்து இதை பயன்படுத்த பயன்படுத்த தனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தவறு செய்வோர் தன் கடமையும் பொறுப்பையும் தட்டி கழிச்சிட்டு சுதந்திரமாக செயல்பட நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க தன்னுடைய பொறுப்பையும் கடமையும் உணர்ந்து செயல்படக்கூடிய சத்திய நிலைக்கு கட்டாயத்தின் பேரில் அவர்கள் தள்ளப்படுவார்கள். ஆசான் அகத்தியரை சாட்சியாக வைத்து இந்த எண்ணை நாம் வலிமையோடு பயன்படுத்துவோம். நல்ல ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை நம்ம உருவாக்குவோம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.